அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, இந்த தைப்பொங்கலோடு சேர்த்து பஞ்சமி திதியும் வருது. இந்த நாள் நமக்கு மிகவும் விசேஷமான நாளுங்க. இந்த நாளில் நம்ம மாலை நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு கடன் அடையணும், வருமானம் அதிகரிக்கணும், பணம் சேரணும், குபேர சம்பத்துக்கள் ஏற்பட்டு பணம் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த வழிபாட்டை நாளைக்கு மாலை நீங்கள் செய்யும் பொழுது கோடி கடனும் தீர்ந்து பணவரவு அதிகரிக்குங்க. வீட்டில் செல்வம் சேருங்க. ஒரு எளிமையான வழிபாடு இது. தை பொங்கல் அன்று நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். வறுமை நிலை மாறி கடன் பிரச்சனை தீர்ந்து கையில் எப்போதும் பணம் தங்கும், செல்வம் கொளிக்குங்க. நம்முடைய வழிபாட்டு முறையில் ஒவ்வொரு விசேஷங்களும் ஒவ்வொரு பூஜைகளும் நாம் நல்ல முறையில் நம்ம செய்யணுங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா தைப்பொங்கல் அப்படிங்கிறது நம்முடைய ஒரு உன்னதமான பண்டிகையாக கொண்டாடப்படக்கூடியதுங்க. இந்த பொங்கல் பண்டிகையானது சூரிய கடவுளை வணங்க வேண்டிய முக்கியமான ஒரு நாள். அதனால் நாளைக்கு நம்ம காலையில் சூரியனை பொங்கல் வைத்து வழிபடுவது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்துமே நம்ம குடும்பம் நல்ல முறையில் சந்தோஷத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம எல்லாமே செய்வோம். அந்த வழிபாட்டோடு சேர்த்து நீங்கள் மாலை நேரத்தில் இந்த ஒரு வழிபாட்டையும் செஞ்சிடுங்க. அப்போ நமக்கு இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. செல்வ செழிப்பு ஏற்படும், பணம் பெருக ஆரம்பிக்கும், பணப்பிரச்சனை எப்பொழுதுமே வராது. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நமக்கு நாளைய தினம் நாம் செய்யக்கூடிய வழிபாடானது நமக்கு இந்த தை பிறந்ததுல இருந்து ஏதாவது ஒரு வழியை நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? பொங்கல் தினம் அப்படின்றதுனால நம்ம காலையிலேருந்து மதியத்துக்குள்ளே நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பொங்கல் எல்லாம் வச்சு சூரிய கடவுளை எல்லாம் வழிபட்டுருவோம். இது அவங்க அவங்களுடைய வழக்கத்தை பொறுத்து வழிபாடு செஞ்சுக்குவாங்க. இது எல்லாமே செஞ்சதுக்கு அப்புறம் மாலை நம்ம குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு வழிபாட்டையும் நம்ம சேர்த்து செஞ்சிடலாம். சரிங்களா? இந்த வழிபாடு செய்யறதுக்கு நமக்கு குபேரர் அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரின் படம் இருந்தாவே போதுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாரின் படத்துக்கு வாசமாக இருக்கக்கூடிய மலர்களால் நீங்கள் அலங்காரம் செஞ்சிடுங்க. இந்த பூஜைக்கு நமக்கு 2 மலர் கட்டாயம் தேவைப்படுங்க. ஒன்று செவ்வரளி பூ, இன்னொன்று மல்லிகைப்பூ. இந்த ரெண்டுமே சம அளவில் நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம இந்த பூஜையை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயார் படமாக இருந்தாலும் சரி, குபேரர் படமாக இருந்தாலும் சரிங்க, அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் குத்து விளக்கு ஏற்றி வச்சுருங்க. அந்த 5 முகத்துலேயும் வந்து திரி போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சுருங்க. நீங்கள் நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் தான் வைக்கணும். இப்போ காலையிலேயே நான் சர்க்கரை பொங்கல் வச்சோம்மா, ஆனால் அதே இருக்குது, அதை வச்சுக்கலாமான்னா இல்லைங்க, அப்படி வைக்கக்கூடாது. இந்த வழிபாட்டுக்குன்னு நம்ம தனியாக மாலை நேரத்தில் சர்க்கரை பொங்கல் கொஞ்சம் வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற அந்த பூவை வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் தீபம் ஏற்றி வச்சிடுங்க, தூபம் ஏற்றி வச்சிடுங்க, நெய்வேத்தியம் படைச்சிடுங்க, நீர்ப்படையல் வச்சுருங்க. இதெல்லாம் வச்சுட்டு அந்த குத்து விளக்குக்கு நல்லா அலங்காரம் செஞ்சிடுங்க. சுவாமி படத்துக்கும் நல்லா அலங்காரம் செஞ்சிடுங்க. இதெல்லாம் தயாராக எடுத்து வச்சுட்டு நீங்கள் அந்த குத்து விளக்குக்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்கள் வாங்கிட்டு வந்த பூவை வந்து எடுத்து உங்களுடைய கையில் வச்சுக்கோங்க. ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக, இந்த மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் குத்து விளக்கு மேலே போடணுங்க. ஒரு முறை வந்து செவ்வரளி பூவை போட்டிங்க அப்படின்னா அடுத்த முறை வந்து மல்லிகை பூவை வந்து நீங்கள் போடணும். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 108 முறை சொல்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. அவ்வளோ நேரம்லாம் இல்லைம்மா, பொங்கல் டைமாக இருக்குது, எனக்கு வந்து டைமே இல்லை, ஏதாவது வேலை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 27 முறை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எத்தனை முறை சொன்னாலும் அது வந்து நமக்கு நல்லது தாங்க. ஒவ்வொரு முறை மந்திரம் சொல்லும் போதும் ஒவ்வொரு மலராக நீங்கள் எடுத்து போட்டுகிட்டே இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். தைப்பொங்கல் அன்னைக்கு செய்யக்கூடிய இந்த பூஜையை வந்து நீங்கள் அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல்னு நீங்கள் இந்த 3 நாளைக்குமே தொடர்ந்து செய்கிறதுங்கிறது நல்ல விசேஷமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. 3 நாள் எங்களால் தொடர்ந்துலாம் செய்ய முடியாதுங்கம்மா அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் மட்டுமாவது தவறாமல் இந்த பூஜையை வந்து செஞ்சுருங்க. இந்த வழிபாட்டுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பூக்களை வந்து உடனே எடுத்து நம்ம வெளியில் போடக்கூடாதுங்க. இதை வந்து ஒரு இடத்துல பத்திரமா வச்சுருங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது வருடம் முழுவதும் செல்வ செழிப்போடு வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. அதுவும் இந்த தை பொங்கல் அன்று நாம் செய்யும் வழிபாட்டுடன் சேர்த்து செய்யும்போது இன்னும் எண்ணற்ற பலன்களை வந்து நம்ம பெற முடியும். சரிங்களா? இந்த தைப்பொங்கலை வந்து எல்லோருமே மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்க. வாழ்க்கையில் சகல சௌபாகியத்தையும் பெறணும் அப்படின்னு நானும் தெய்வத்திட்ட வேண்டிக்கிறேன். எல்லோருக்குமே தைத்திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.